நா. பார்த்தசாரதி எழுதிய
ஆலமரம்.
சிறுகதை.
தம்பி பொன்னம்பலம், அதோ மேல்வரிசையில அந்த கோடியில ஒரு புராண ஏடு எப்படி ரெண்டாங்கட்டானாய் துருத்தி கொண்டிருக்கிறது பார். தப்பி தவறி கீழே விழுந்தால் என்ன ஆவது? மடல்கள் முறிந்து ஏடு குட்டிச்சுவராய் போய்விடும். அருமை தெரியாத பையனாயிருக்கிறாயே. பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றி வருகிற ஐஸ்வர்யமெல்லாம் இந்த ஏடுகள்தாம். கிழவரின் வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாதது போல் போய்விட்டான் பொன்னம்பலம். கிழவர் அம்பலவான தேசிகர் நோய் படுக்கையில் கிடந்தவாறே அலுத்து கொண்டார். அவர் நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்த அந்த விசாலமான அறையில் நாற்புறமும் மரச்சட்டங்கள் அடித்து ஏட்டு சுவடிகள் வரிசை வரிசையாய் மேலும் கீழுமாய் சிறிதும் பெரிதுமாய் அடுக்கப்பட்டிருந்தன. ஓலைகள் அதிகமாக பழுப்படைந்து கருத்து தெரியும் மிக பழைய சுவடிகள் ஒருபுறம், அருமையும் பெருமையுமாய் கொண்டாடி விழிகளின் மங்கிய பார்வையால் அந்த ஏடுகளை ஏக்கத்தோடு பார்த்தார் அவர். இப்போது எனக்கு மட்டும் எழுந்து நடமாட தெம்பிருந்தால் நானே அத்தனை ஏடுகளையும் தூசி தட்டி பிரித்து உதறி அடுக்கி வைத்து விடுவேன். வயதானவன் வார்த்தைக்கு யார் மதிப்பு வைக்கிறார்கள்? கால் நாழிகையாய் இந்த பெரிய புராண ஏட்டை நேரே எடுத்து வைக்க சொல்லி கூப்பாடு போடுகிறேன். ஏனென்று கேட்பதற்கு ஆள் இல்லை. யாரை சொல்லி என்ன? இனிமேல் எல்லாம் அப்படி அப்படித்தான். வயசும் மூப்பும் வந்துவிட்டால் மனிதனுடைய வார்த்தைக்கு மதிப்பு ஏது என்று படுக்கையில் புரண்டவாறே முணுமுணுத்து கொண்டார். அவருடைய முணுமுணுப்பை அரை குறையாக காதில் வாங்கிக் கொண்டே கிண்ணத்தில் கஞ்சியோடு உள்ளே நுழைந்தான் பொன்னம்பலம். தள்ளாத வயதில் ஏன் இப்படி ஏடு ஏடு என்று உயிரை விடுகிறீர்கள்? தலையிலேயா கட்டிக்கொண்டு போகப் போகிறீர்கள்? எல்லாம் இருந்த இடத்திலேயே பத்திரமாக இருக்கும். பேசாமல் படுத்து கொண்டிருங்கள் என முகத்தை சுளித்து அவரை கடிந்து கொண்டான் மகன். படுக்கையில் ஒருக்களித்தார் போல எழுந்து அவன் ஆற்றி கொடுத்த கஞ்சியை குடித்துவிட்டு, உனக்கு தெரியுமா அப்பா இதன் அருமை? பாடுபட்டு சேர்த்து பாதுகாத்தவன் நான். ஒரு ஏடு அசைந்தாலும் எனக்கு மனம் பதறுகிறது என்றார். உங்கள் ஏட்டை யாரும் அள்ளி விழுங்கிவிட மாட்டார்கள். உடம்பை அலட்டிக் கொள்ளாமல் படுத்துக் கொள்ளுங்கள் என்று அலட்சியமாக சொல்லிவிட்டு காலியான கஞ்சி கிண்ணத்தோடு வெளியேறினான் மகன். நீ பேசுகிறதையெல்லாம் கேட்டுக்கொண்டு கிடக்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டேன் பார். பொறுத்து கொள்கிறேன் அப்பா, எனக்கு இயலாமை. போதா குறைக்கு நோக்காடு வேறு. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? என் தலை மறைந்த அப்புறம் இந்த ஏடெல்லாம் என்ன கதியாகப் போகின்றனவோ என்று ஆற்றாமையோடு மெல்ல கூறிக்கொண்டார் தேசிகர். இரண்டாண்டு காலமாக அவருடைய பழக்கமெல்லாம் அந்த அரையளவில் சுருங்கி ஒடுங்கிவிட்டது. எழுந்து நடமாட முடியாது. காலில் வாதம், நீரிழிவு தொல்லையும் அதிகம். கோதுமை கஞ்சி, கோதுமை சோறு, கேழ்வரகு கூழ் இவற்றை தவிர வேறெதையும் சாப்பிடக்கூடாதென்பது டாக்டருடைய உத்தரவு. எழுபத்தெட்டு வயதுக்கு தள்ளாமை கொஞ்சமா? கண் பார்வை மங்கல்.
சாதாரணமாகவே கனத்த கண்ணாடி போட்டுக் கொண்டிருந்தவருக்கு படுத்த படுக்கையான பின் கண்ணாடி இருந்தாலும் ஆள் அடையாளம் தெரிய சிரமமாகியிருந்தது. ஆனாலும் ஏடுகள் இருக்கிற இடங்களும் வரிசையும் பெயரும் அத்துப்படி. கண்ணை மூடிக்கொண்டு இன்ன இடத்தில் இன்ன ஏடு இருக்கிறது என்று கை நீட்டி எடுத்துவிட முடியும். அறையின் மேலக்கோடியில் எடுத்து காட்டிய காரைச்சுவரோடு தெரிகிறதே, அது நெற்களஞ்சியம். வீட்டின் வருடாந்திர தேவைக்கு அறுவடை காலத்தில் நெல் நிரப்ப வேண்டியது. நெல் களஞ்சியமும் ஏடுகள் நிறைந்த தமிழ் களஞ்சியமும் அருகருகே இருந்தன. நெற்களஞ்சியம் வற்றிய வருடங்களும் உண்டு. ஆனால் அந்த குடும்பத்தில் தமிழ் களஞ்சியம் வற்றியதில்லை. அவருடைய தலைமுறையில் அவர் காலமுள்ளவரை வற்றாது அது. தலைமுறை தலைமுறையாக தமிழையும் புலமையையும் வளர்த்து வாழ்ந்த மரபு அவருடையது. தேசிகரின் தந்தை வீரபத்திர தேசிகர் சதாவதானி. தந்தை தொல்காப்பியமும் சங்க நூல்களும் எழுத்தெண்ணி படித்தவர். ஒரு பெரிய சமஸ்தானத்தில் பேரும் புகழும் பெற்று அவை புலவராயிருந்தார் அவர். வீட்டிலுள்ள ஏடுகளெல்லாம் முப்பாட்டனார் காலத்திலிருந்து கைப்பழக்கத்திலிருந்து வருபவை. அந்த குடும்பத்தின் செல்வமும் நிலங்கரைகளும் எத்தனையோ வகைகளில் குறைந்தும் நலிந்தும் ஏழ்மை அடைந்ததுண்டு. ஏடுகள் மட்டும் அன்று முதல் இன்று வரை அழியா சொத்து. ஏடுகளை பேணி போற்றி காப்பாற்றுவதற்குத்தான் எத்தனை பக்குவங்கள். இழுத்து மங்கிவிடாமல் இருக்க பூவரசம் பட்டையும் கரியும் மஞ்சளும் சேர்த்து அரைத்து பூச வேண்டும். ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டு பூச்சி கரையான் அரித்து மொத்தமாக கட்டை போலாகி விடாமல் இருக்க அடிக்கடி பிரித்து உதறி மண்ணெண்ணெயில் அலசி கட்டி வைக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் சரஸ்வதி பூஜையின் போது அந்த வீட்டில் ஏடுகளுக்கு இத்தனை மரியாதையும் உண்டு. ஏதோ பெரிய திருவிழா கொண்டாட்டம் போல் அந்த வீட்டில் சரஸ்வதி பூஜை நடத்துவது வழக்கம். சங்க நூல்களிலிருந்து பிற்கால பிரபந்தங்கள் வரை எல்லா ஏட்டுச்சுவடிகளும் அங்கு இருந்தன. அச்சு புத்தகங்கள் வருமுன் தமிழை முறையாக படித்த எத்தனையோ பழம் புலவர்கள் அந்த சுவடிகளை வைத்துக்கொண்டுதான் படித்தார்கள், மனனம் செய்தார்கள். அவற்றை மூலமாக கொண்டுதான் அச்சாகி வெளிவந்தன புத்தகங்கள். அம்பலவான தேசிகர் காலத்தில்தான் முடிந்த ஏடுகளை அவரே ஒப்பு நோக்கி பதிப்பித்தார். தமக்கு பிறகு ஒரே புதல்வன் பொன்னம்பலத்தைத்தான் நம்பியிருந்தார் தேசிகர். ஆனால் பொன்னம்பலத்தின் படிப்பு ஆரம்பத்திலிருந்தே வேறு வழியில் போய்விட்டது. ஆங்கில பள்ளிக்கூடத்தில் மெட்ரிகுலேஷன் பாஸ் செய்துவிட்டு தாலுகா கச்சேரியில் குமாஸ்தாவாக போய் உட்கார்ந்து விட்டான். முழுவதும் தமிழையே நம்பி வாழ்ந்த குடும்பத்தில் ஒரு புதிய தலைமுறைக்கு அடிகோலிவிட்டான் பொன்னம்பலம். அது என்ன காரணமோ தெரியவில்லை, அவனுக்கு தமிழில் ஒரு பிடித்தம் விழாமலே கழிந்து விட்டது. சிறு வயதில் தகப்பனார் வற்புறுத்தி கற்பித்த நிகண்டு, தூண்டிகை போன்ற சிறிதளவு தமிழறிவையும் கூட ஒட்டுதல் இல்லாத காரணத்தால் மறந்துவிட்டான் அவன்.
பொன்னம்பலத்திற்கு ஒரே மகன், பத்து பன்னிரண்டு வயது இருக்கும். அவனையும் தாத்தாவின் வழியில் நெருங்க விடாமல் பட்டணத்தில் அவனுடைய மாமாவோடு தங்கி படிக்க ஏற்பாடு செய்துவிட்டான். பேரனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்து ஆளாக்கலாம் என்ற நம்பிக்கையும் தேசிகருக்கு இல்லை. நடமாட்டம் ஓய்ந்து படுக்கையில் படுத்தவாறு அந்த பரம்பரை வளர்ந்து புகழ் பெற்றதையும் இனி வாழப்போகிற விதத்தையும் நினைத்தபோது தேசிகருக்கு ஏதோ ஒரு உணர்வு நெஞ்சை அடைத்தது. இணையற்றதொரு ஞான ஒளி அந்த குடும்பத்திலிருந்து தம் காலத்தோடு அழிந்துவிடுமோ என்ற ஏக்கம் அவருக்கு மனச்சுமையாகவே இருந்தது. தமிழ் குடும்பம் என்ற வழக்கு போய் உத்தியோகம் பார்த்து கை கட்டி வயிறு வளர்க்கும் சாதாரண மத்தியதர குடும்பங்களில் ஒன்று போல அது ஆகிக் கொண்டு வருகிறதே என்பதை நினைத்த போது இழக்கக்கூடாத ஏதோ ஒரு பெருமையை வேகமாக இழப்பது போலிருந்தது அவருக்கு. நம்புவதற்கும் பெருமையாக நினைப்பதற்கும் என்ன இருக்கிறது இனிமேல்? எல்லா பெருமையும் ஒவ்வொன்றாக இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டன. நான் படுத்த படுக்கையானதில் இருந்து சரஸ்வதி பூஜை கூட சரியாக நடக்கவில்லை. இந்த ஏடுகளில் கைப்பட்டு வருடம் இரண்டுக்கு மேல் இருக்கும். பேணுவோர் இல்லாவிட்டால் எல்லாம் அவ்வளவுதான். காலம்தான் மாறிக்கொண்டே வருகிறதே. இதையெல்லாம் யார் கவனிக்கிறார்கள் இப்போது? எல்லாம் அச்சில் வந்துவிட்டது. மூல நூலை மனனம் செய்யாமல் நுனிப்பில் மேய்ந்துவிட்டு அச்சு நாகரிகம் அளித்த படிப்பு சோம்பலை வளர்க்க வேண்டியதுதான் இனிமேல். படிப்பு நூல்களெல்லாம் கிடைப்பதற்கு அருமையாக ஏடுகளாயிருந்தபோது படிப்பில் பக்தி சிரத்தை இருந்தது. எனக்கு தெரிந்து இதே அறையில் தாத்தாவுக்கு முன்பு மேல் வேட்டியை அரையில் கட்டிக்கொண்டு எத்தனை ஜமீன்தார்கள் தமிழ் படிக்க வந்து போயிருக்கிறார்கள். அப்பா எத்தனை பெரிய அவைகளில் சதாவதானம் செய்து வெற்றி கொடி நாட்டினார். கால் மேல் கால் போட்டுக்கொண்டு வாசல் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டிருந்தாரானால் தெருவில் நடந்து போகிறவன் காலில் செருப்போடு நடந்து போக மாட்டான். அப்படி ஒரு பெருமை, அப்படி ஒரு செல்வாக்கு. அறிவின் கௌரவத்தால் ஊரையே பெருமைப்படுத்தி வந்த குடும்பம் இப்படி ஆகிவிட்டதே. எழுபத்தைந்து ரூபாய் காசுக்காக தாலுகா கச்சேரிக்கு நடையாய் நடக்கிறான் இவன். என்ன பெருமையோ என்ன கௌரவமோ. அப்பா வாசற்படிக்கு கீழே தெருவில் இறங்கி நடந்தறிய மாட்டார். எங்கே போக வேண்டுமானாலும் ஜமீன்தார் அனுப்பிய பல்லக்கும் ஆட்களும் வாசலில் காத்து கொண்டிருப்பார்கள். ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பினால் படே படே ஜமீன்தார்கள் அவரை பார்த்துவிட்டு போக இங்கே தேடிக்கொண்டு வருவார்கள். இந்த காலத்தில் அங்கேதான் என்ன வாழ்கிறதாம்? ஜமீன் விருப்பு எல்லாம் ஒடுங்கி இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. எல்லாம் சர்க்கார் பிடுங்கிக் கொண்டு விட்டார்கள். என் காலத்திலேயே ஜமீன் ஆதரவு குன்றி புத்தகம் அச்சு போட்டு விற்று பிழைக்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டதே. இந்த நோக்காடுகளெல்லாம் வந்து ஆளை படுக்கையில் கிடத்தியிருக்காவிட்டால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஏட்டை புரட்டி ஏதாவது முடிந்த மட்டில் செய்து கொண்டிருக்கலாம். பேரப்பிள்ளையாண்டானுக்கு எங்கே தமிழை சொல்லிக் கொடுத்து பழைய பஞ்சாங்கமாக்கிவிடப் போகிறானோ என்று பட்டணத்து மாமன் வீட்டில் இங்கிலீஷ் படிப்புக்கு அனுப்பிவிட்டான்.
ஏனென்று கேட்க யார் இருக்கிறார் இங்கே? அந்த ஏட்டை நேரே எடுத்துவை என்று மூன்று நாளாக முட்டிக்கொள்கிறேன். கவனிப்பாரில்லையே. கையலாகாமையும் மூப்பும் வந்துவிட்டால் வாயை திறக்கக்கூடாது. திறந்தால் மரியாதை போய்விடும். இருக்கிறவரை கிடைக்கிறதை சாப்பிட்டு விட்டு மானமாக இருந்துவிட்டு போய்விட வேண்டும். தேசிகர் மார்பு மேலெழும்பி தனிய பெருமூச்சு விட்டார். கம்பளி பூச்சிப்பட்ட இடத்தில் அரிக்கிற மாதிரி மனத்தில் வேதனை அரித்தது. ஆலமரம் போல் வரி வழியாக விழுதூன்றி வளர்ந்த இந்த மரபு அழிய வேண்டியதுதானா? எத்தனை இலக்கண நுணுக்கங்கள், எல்லாவற்றையும் என்னோடு சாகவிட வேண்டியதுதானா? இந்த ஞான வித்துக்களை விதைத்துவிட்டு போக நிலமில்லையா என்று ஏங்கினார். கப்பும் கவடுமாக கிளைவிட்டு ஊன்றி படர்ந்த பெரிய ஆலமரம் ஒன்று ஆணி வேரற்று முறிந்து விடுவது போல் மானசீகமாக ஒரு தோற்றம் தேசிகருக்கு உண்டாயிற்று. அதை கற்பனை செய்து பார்க்கும் போதே மனதுக்கு கஷ்டமாக இருந்தது அவருக்கு. எங்கும் கிடைக்காத அரிய மருந்து செடியை பிடுங்கி எறிந்து அழிப்பது போல் வேதனை தந்தது. அவருடைய தந்தை வீரபத்ர தேசிகர் மரணப்படுக்கையிலிருந்து கொண்டே அவரிடம் கடைசியாக கூறிவிட்டு போன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அடே அம்பலவாணா, இந்த குடும்பத்துக்கு நான் நிலமும் நீச்சும் ரொக்கப்பணமும் சேர்த்து வைத்துவிட்டு போகவில்லை. இந்த ஏடுகளை சேர்த்து வைத்துவிட்டு போகிறேன். உன் தாத்தா எனக்கு சேர்த்து வைத்தது இதுதான். இதையே உனக்கு நான் வைத்து போகிறேன். இந்த குடும்பத்தின் ஞானம் மணக்கும் பெரியவர்களின் கைகளெல்லாம் தொட்டு பழகிய ஏடுகளப்பா இவை. இந்த வீட்டின் அழியாத மங்கள பொருட்கள் இவை. இவற்றை காப்பாற்று, இவற்றால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று அம்பலவான தேசிகரின் தந்தை சிவபதம் அடையும் முன் அவரிடம் கூறிவிட்டு போனார். தாம் சிவபதம் அடையும் முன் இதே வார்த்தைகளை யாரிடம் கூற முடியும் என்று எண்ணிய போது தேசிகருக்கு கண்களில் நீர் கசிந்தது. தாலுகா கச்சேரியில் அடிமை வேலை பார்க்கும் மகனிடம் கூறினால் அதை பொருட்படுத்தி கேட்கவே மாட்டானே. காலால் அரைக்கதவை உதைத்து சாத்திவிட்டு தலையணையில் முகத்தை புதைத்து கொண்டு ஓசைப்படாமல் மெல்ல குமுறி அழுதார் தேசிகர். உடல் ஓய்ந்து படுக்கையில் கிடந்து அழுவதுதான் ஆறுதலாக இருந்தது அப்போது. மனிதருடைய ஆற்றாமைக்கு அழுகைதான் எல்லை. வேதனைகளை மன விளிம்பில் ஒன்று கட்டிக்கொண்டு மௌனமாக யாருக்கும் தெரியாமல் அழுது கரைவதில் ஒரு ஆத்மீகமான சுகம் இருந்தது. ஒவ்வொரு மனிதனும் எல்லையற்ற நாள் வெள்ளமான தன் வாழ்நாளில் ஒரு நாள் ஒரு வினாடியாவது இப்படி அழவேண்டிய அவசியம் உண்டு. கதவு கிரீச்சிட்டது. அரைவாசலில் நின்று கொண்டு உட்புறமாக கதவை யாரோ மெல்ல தள்ளினார்கள். தேசிகர் கண்ணை துடைத்து கொண்டு நிமிர்ந்து படுத்தார். யாரது? நான் தான் தாத்தா, சரவணன். உள்ளே வரலாமா?
நீ எப்போதடா பட்டணத்திலிருந்து வந்தாய்? நீ வரப்போவதாக உங்க அப்பா என்னிடம் சொல்லவே இல்லையே. வா, இப்படி உள்ளே வந்து உட்கார்ந்து கொள் என்று வியப்பு தொனிக்க கூறிவிட்டு பேரப்பிள்ளையை பார்க்கும் ஆவலோடு கண்ணாடியை தேடி எடுத்து அணிந்து கொண்டார். கோடை விடுமுறைக்காக இரண்டு மாதம் லீவு தாத்தா. பட்டணத்திலேயே இருந்து அலுத்து போயிற்று. மாமாவை ரயிலேற்றி விட சொல்லிவிட்டு புறப்பட்டு வந்தேன். நான் வரப்போவதாக அப்பாவுக்கே முன் தகவல் தெரியாது. ஒரு சீப்பு மலைவாழை பழத்தையும் இரண்டு சாத்துக்குடியையும் தாத்தாவுக்கு பக்கத்தில் வைத்துவிட்டு அருகில் உட்கார்ந்தான் பேரக்குழந்தை. பையன் பார்க்க அழகாக இருந்தான். பரங்கி பூ போல் சிவப்பு களையான முகம், அந்த குடும்பத்து முத்திரையான கூர் மூக்கு, சுருள் சுருளான கிராப்பு தலை, இடுப்பில் நிஜாரும் உடம்பில் அரைக்கை சட்டையும் இலங்க அந்த கோலத்தில் பையன் பார்க்க நன்றாக இருந்தான். நகர்ப்புறத்தில் வளர்ந்த மினுமினுப்பும் தெளிவும் முகத்தில் தெரிந்தன. இப்போது எந்த வகுப்பு படிக்கிறாயடா குழந்தை? ஃபோர்த்து ஃபார்ம் படிக்கிறேன் தாத்தா. நன்றாக படிக்கிறாயோ? சிறுவன் இந்த கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. வெட்கத்தோடு தலையை குனிந்து கொண்டான். நீ படிக்கிறாயே இப்போது, இந்த படிப்பிலே தமிழெல்லாம் கூட உண்டா குழந்தை? நிறைய உண்டு தாத்தா. கம்பராமாயணத்திலே குகப்படலம், இளையான் குடிமாற நாயனார் புராணம், குறள், நாலடியார் எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார் தாத்தா. அப்படியா? எங்கே குகப்படலத்திலே ஒரு பாட்டு சொல்லு பார்க்கலாம். அல்லையாண்ட மைந்த மேனி அழகனும் அவளும் எனத் தொடங்கி பையன் பாடி முடித்தான். அவனுடைய வாக்கு கணீர் என்று சுத்தமாக ஒலிப்பிழையின்றி இருந்தது. ஏண்டா குழந்தை, இப்படியே ராகத்தோடு சொல்லிக் கொடுக்கிறார்களா உனக்கு? இல்லை தாத்தா, பள்ளிக்கூடத்தில் பாட்டு மட்டும் சும்மா பதம் பிரித்து சொல்லிக் கொடுப்பாங்க. பட்டணத்திலே மாமா குடியிருக்கிற தெருவிலே கவிஞர் நினைவு மன்றம்னு ஒரு சங்கம் இருக்கு. அதிலே அடிக்கடி பெரிய பெரிய புலவர்களெல்லாம் வந்து பிரசங்கம் செய்வாங்க. அங்கே ஒருத்தர் தொடர்ந்து கம்பராமாயணம் பிரசங்கம் செய்தார். அவர் பாட்டெல்லாம் இப்படித்தான் ராகத்தோடு பாடுவார். நீ அதற்கெல்லாம் போய் கேட்பாயடா குழந்தை? கேட்பேனாவது. பள்ளிக்கூடம் விட்டால் என்னை அந்த சங்கத்திலேதான் பார்க்கலாம் தாத்தா. பட்டணத்திலே தமிழ் பிரசங்கம் எங்கே நடந்தாலும் போய் கேட்டுட்டு வந்துடுவேன். பள்ளிக்கூடத்திலே இங்கிலீஷ் படிக்கிற பிள்ளைக்கு இதெல்லாம் கேட்டு என்னடா பிரயோசனம்? என்னன்னு சொல்ல தெரியல தாத்தா. இதெல்லாம் கேட்கணும், படிக்கணும், சிந்திக்கணும்னு எனக்கு ஒரே ஆசையா இருக்கு. வெயிலிலே அலையறப்போ தாகமா இருக்கிறா போல இதிலே ஒரே தாகமா இருக்கு தாத்தா. போன மாசம் மாமா சினிமாவுக்கு போன்னு கொடுத்த காசையெல்லாம் சேர்த்து கொண்டு போய் மூர் மார்க்கெட்டிலே பழைய புத்தக கடையிலே ஒரு நன்னூல் புத்தகம் வாங்கியிருக்கேன். இன்னும் மாமா அப்பப்போ கொடுக்கிற காசையெல்லாம் சேர்த்துட்டு வரேன். அடுத்தா போல ஒரு திருக்குறள் பரிமேல் அழகர் உரை புத்தகம் வாங்கிடணும்னு ஆசை.
தேசிகருக்கு மெய் சிலிர்த்தது. நெஞ்சில் யாரோ கூடை கூடையாக ரோஜா பூவை கொட்டின மாதிரி இருந்தது. கண்களும் முகமும் மலர்ந்தன. உள்ளேயும் ஏதோ மலர்ந்து சிலிர்த்தது. குழந்தை, இப்படி பக்கத்திலே வாடாப்பா, உன் முகத்தை பார்க்கிறேன் என்று நா தழுத்தழுக்க உணர்ச்சி வசப்பட்ட குரலில் கூவி அழைத்தார் தேசிகர். பையன் அருகில் வந்தான். அவன் முகத்தை பார்த்தார். அங்கே ஆர்வமும் துடிப்பும் ஒளிர்ந்தன. ராசா, நீ தங்கம்டா என்று அப்படியே அவனை தழுவிக்கொண்டார். வெளியே அரைவாசலில் பொன்னம்பலத்தின் குரல் கேட்டது. என்னடா வந்ததும் வராததுமா தாத்தாவிடம் போய் அரட்ட? லீவில் கழுதை மேய்க்கலாம் என்று இந்த பட்டிக்காட்டு குட்டீஸ்வரை தேடி வந்தாயிற்று. உருப்படியாக ஏதாவது டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டில் சேர்த்து லீவை அங்கேயே கழிக்க ஏற்பாடு செய் என்று இன்றைக்கு காலையில்தான் மாமாவுக்கு கடிதம் எழுதினேன். நீ என்னடா என்றால் சொல்லாமல் கொள்ளாமல் இங்கே வந்து குதித்திருக்கிறாய். போ போ, ஏதாவது இங்கிலீஷ் புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு படி, வீண் அரட்டை அடிக்காதே என்று இறைந்தான் பொன்னம்பலம். தாத்தா, அப்பா கூப்பாடு போடுறார், போய்விட்டு அவர் வெளியே போனப்புறம் மறுபடியும் வாரேன், நீங்க இந்த பழத்தை எடுத்துக்கங்க என்று மெல்ல சொல்லிவிட்டு வெளியே நழுவினான் பேரப்பிள்ளையாண்டான். அன்றைக்கு மத்தியானம் தேசிகருக்கு நிம்மதியாக தூக்கம் வந்தது. தூக்கம் கலைந்து அவர் கண் விழித்த போது அறைக்குள் ஏதோ ஓசை கேட்டது. கண்ணாடியை போட்டுக்கொண்டு நிமிர்ந்து உற்று பார்த்தார். பேரப்பிள்ளையாண்டான் சரவணன் ஏடுகளை தூசி தட்டி பிரித்து உதறி அடுக்கிக் கொண்டிருந்தான். ஏண்டா குழந்தை, இந்த காரியமெல்லாம் உன்னை யாருடா செய்ய சொன்னது? யாரு தாத்தா சொல்லணும்? அப்பா வெளியிலே போனப்புறம் இங்கே வந்தேன். நீங்க நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. இதெல்லாம் பக்கத்திலே வந்து பார்த்தேன். ஒரே தூசியும் கீசியுமா தாறுமாறா கிடந்தது. எடுத்து சரி செய்து அடுக்கலாம்னு ஆரம்பிச்சேன். அந்த பதிலை கேட்டு அயர்ந்து போனார் தேசிகர். பேச நாவழாத பேரானந்த திருப்தியில் சிக்குண்டு அப்படியே பேரனை வைத்த கண் வாங்காமல் பார்த்தார் அவர். இத்தனை காலமாக மனத்தில் சுமந்து கொண்டிருந்த ஆற்றாமையும் ஏக்கமும் மறைந்து புதிதாக ஏதோ ஒரு எழுச்சி மனதில் ஏற்படுவது போலிருந்தது. அப்போது பேரன் அழைத்தான். தாத்தாவ்! அழைப்பில் எதையோ வேண்டும் குழைவு தயங்கியது. என்னடா குழந்தை? கேட்டார் தாத்தா. எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி? அப்பாவுக்கு பயந்து மாட்டேங்கப்படாது. இல்லடா, செய்யறேன், என்னன்னு சொல்லு கேட்டார் தாத்தா. தினம் அப்பா வெளியில் போனதும் நான் உங்க ரூமுக்கு வந்துடுறேன். நீங்க எனக்கு நிறைய தமிழ் பாட்டெல்லாம் சொல்லித்தரணும். அப்பாவுக்கு தெரியப்படாது. தெரிஞ்சா என்னவாம் என்று கேட்ட தாத்தாவிடம், தெரியப்படாதுன்னா தெரியப்படாது, அவ்வளவுதான். தெரிஞ்சா கோச்சுக்குவாரு. அந்த பண்டார பாட்டெல்லாம் வேண்டாம்டாம் பாரு என்றான். எப்பவாவது சொன்னானா அப்படி?
எப்பவாவதென்ன, நேத்திக்கு கூட சொன்னாரு. சும்மா சும்மா தாத்தா ரூம்ல என்னடா வேலை, அந்த பண்டார பாட்டெல்லாம் படிக்கவா உன்னை இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கு, போய் ரென்னன் மார்டின் கிராமரை எடுத்து படிடா கழுத அப்படின்னு நேத்து கூப்பாடு போட்டாரு. தேசிகர் மெல்ல சிரித்து கொண்டார். ஏண்டா குழந்தை, அப்பா சொல்றபடி அதைத்தான் படியேன். இந்த பாட்டெல்லாம் உனக்கு தெரிஞ்சு என்ன ஆகணும்? படிக்கணும்னு ஆசையா இருக்கு தாத்தா. அவனுக்கு அதற்கு மேல் அந்த ஆசையை, அந்த துடிப்பை, அந்த தாகத்தை எப்படி வெளியிடுவதென்று தெரியவில்லை. குடும்பத்தின் பரம்பரையான தமிழ்ச்செல்வம் அழிந்துவிடக்கூடாதென்று முன்னோர்களில் யாரோ ஒருவர் மறுபிறவி எடுத்து வந்து பேரப்பிள்ளையாண்டான் சரவணனாக முன்னால் நின்று கொண்டு கொஞ்சுவது போல் தேசிகருக்கு ஒரு பிரம்மை ஏற்பட்டது. சிறுவன் சொல்லிலும் பார்வையிலும் முகத்திலும் ஏக்கம் திகழ கிழவரை பார்த்தான். பருகுவ நன்ன ஆர்வத்தனாகி என்று நன்னூல் சொல்லியிருந்ததே, அந்த ஆர்வத்தை அந்த முகத்தில் கண்டார் தேசிகர். தலைமுறை தலைமுறையாக பிறவி பிறவியாக காத்து கிடந்து கெஞ்சுவது போல் ஒரு தாகம் அந்த பன்னிரண்டு வயது பிள்ளையின் கண்களில் நிலவிற்று. தாத்தா, சொல்லித்தர மாட்டீங்களா? கட்டாயம் சொல்லித் தருகிறேனடா குழந்தே. உனக்கு சொல்லித்தராமல் வேறு யாருக்கடா சொல்லித்தரப் போகிறேன்? எழுபத்தி ரெண்டு வருடங்களாக இப்படி ஒரு தாகத்தைத்தான் இந்த பரம்பரையில் தேடிக்கொண்டிருந்தனடா குழந்தை. இப்படி என் அருகில் வா. தேசிகருக்கு மெய் மயிர் சிலிர்த்து விழிகளில் ஆனந்த கண்ணீர் அரும்பியது. பையன் அருகில் வந்தான். தாமரை பூ போல் சிவந்த அந்த சிறுவனின் கைகளை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டார் அவர். குழந்தை, முதலில் நிகண்டு மனப்பாடம் செய்ய வேண்டும். கீழ் வரிசையில் எட்டாவது ஏடு சூடாமணி நிகண்டு, அதை எடு. இன்று புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இப்போதே ஆரம்பித்து விடலாம். பையன் நிகண்டை எடுப்பதற்காக எழுந்தான். ஆலமரம் அழியாது, அழியவில்லை. புதிது புதிதாக விழுதுகளை ஊன்றி பரம்பரையாக வளரும். இங்கேயும் இந்த பரம்பரை அழியாது. ஒரு புதிய விழுது ஊன்றிவிட்டது என்று வாய்க்குள் முணுமுணுத்தார் கிழவர்.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
ஆலமரம் சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.